மிதுன ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு முதல் 15 நாட்கள். அதனால உங்களுக்கு மனசுல தடுமாற்றம் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, லோன் கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரீஃபண்ட் கிடைக்குமா கிடைக்காதா, எதுலேயுமே வந்து நிரந்தரத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதாவது உங்களுக்கு சந்தேகத்திலேயே இருப்பீங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து கேதுவோடு இருக்கிறதுனால, அதாவது எதுலேயுமே வந்து ஒரு நம்பிக்கை இருக்காது. அந்த நம்பிக்கையின்மை எதுக்கு காரணம் என்னன்னா இதான் காரணம். ஆனால் இது எப்போ வரைக்கும்னா செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். செப்டம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு புதன் 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது உச்ச பலத்தை அடைந்து சனியின் யோகாதிபதி சனியின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நிகழ்வாக இருக்கும். இந்த மாதத்தில் செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்கு உண்டான சாதகமான நாட்கள் செப்டம்பர் 1, 2, 3, 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் தேதி மாலை 6 மணி வரை. அதன் பிறகு 17ஆம் தேதி இரவு 8 மணி முதல் ஆரம்பித்து 15, 16, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய பலிதமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்சஸ் தான், வெற்றி உங்கள் பக்கம். ஏன்னா வெற்றி திருமகள் உங்களோடவே இருக்கக்கூடிய வகையில் இருக்கா. இதில் வந்து நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் 5, 7, 9 ஆகிய இடங்களை குரு பார்வை பார்க்குறாரு. பொதுவாக குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடம் பாழ், பார்க்கும் இடம் வளம், வளம் பெறும்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே வந்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் குரு வந்து மிதுன ராசி வந்து பாதகஸ்தானம் அந்த இடத்துல வந்து இருக்கிறனால அவர் இருக்கிற இடத்தையும் ரொம்ப கெடுக்க மாட்டார். உங்களை இடமாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு செல்வ சேர்க்கையை ஏற்படுத்துவார், வியாபார வளர்ச்சியை ஏற்படுத்துவார் இந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 4ஆம் தேதி விடியற்காலை 5:21 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி காலை 11:21 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் மன சஞ்சலம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஏன் மனசஞ்சலம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இனி இந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை தலையை அடமான வச்சாவது செயல்படுத்துவீங்க. அதனால் யார்கிட்டையும் வாயை கொடுத்துறாதீங்க. இந்த நாட்களில் 4 to September 4 to September 6, 4, 5, 6 இந்த 3 நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம், அதுவும் 6ஆம் தேதி கூட பரவாயில்ல, செப்டம்பர் 4, 5 ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். யாருக்கிட்டையும் வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுனா இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாகவும், உங்கள் குடும்பத்தாரோ இல்லை வெளியாரோ எதிர்பாலினத்தவர்களாக இருந்தால் அவர்களிடம் வார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்கள், தசமஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கார். வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்டர்வியூ வருமா அப்படின்னு கேட்டால் வரும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய அறிவுத்திறமை நார்மலாக நீங்கள் வந்து ஒரு 80% வாங்குறவராக இருந்தால் 110% வாங்குற அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறமையை பயன்படுத்துவீங்க. புதாதித்ய யோகம் மாத பிற்பகுதியில் வளப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சொத்து சேர்க்கை ஏற்படும். சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதன் சனி நேர் பார்வை வர்றதுனால உங்களிடம் நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களிடம் கொஞ்சம் பெண்மைத்தன்மை கலக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் பெண்களாக இருந்தால் கொஞ்சம் ஆண்மைத்தன்மை, போல்டாக டெசிஷன் எடுக்கிறது. நீங்கள் ஆண்களாக இருந்தால் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் பின் யோசனையோடு செயல்படுறது, கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பீங்க. அதாவது பின் யோசனைனா அடுத்து வரக்கூடியதை முன்னாடியே யோசித்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஒரு பெண்ணின் தந்திரத்தை பயன்படுத்துவீர்கள். நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆணின் தந்திரத்தை பயன்படுத்துவீங்க. கொஞ்சம் அதிகாரமாக மிரட்டல் உருட்டலாக பேசி, அதாவது ஒரு ஒரு ரவுடித்தனம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரவுடித்தனம்னா நீங்கள் டைரெக்டாக பண்ண மாட்டீங்க. உங்களுடைய நடை உடை பாவனைகள் கொஞ்சம் ஆண்மைத்தன்மையோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சனியின் பார்வையில் புதன் வர்றது, அதுவும் உங்கள் 4ஆம் இடத்துல, அதாவது உங்கள் உடம்புல வந்து ஒரு ஒரு வைராக்கியம் இருக்கிற மாதிரி செயல்படுவீங்க. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்த வியாபாரம் பண்ணுறவங்க, சொந்தமாக தொழிலகம் நடத்துபவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து கடுமையான உழைப்பை தரக்கூடிய வகையில் இருக்கும். மாதம் முற்பகுதியில் செவ்வாய் கன்னிராசியில் இருக்கிற வரைக்கும், 4ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வகையில் வேலை செய்வீங்க. அதே சமயம் நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள் சற்று கவனத்துடன் இருக்கணும். இப்போ ரீசெண்டாக வந்து ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், செப்டம்பர் 13 வரைக்கும் ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த பாதிப்புகளில் நீங்களும் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது கேட்ரிங் பண்ணுறவங்க, ஃபர்னஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த பெட்ரோல் டீசல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் கையாள்பவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபயர் சேஃப்டி மெஷர்ஸை கூடவே வச்சுக்கிறது நல்லது. அதே சமயம் இடமாற்றம் ஏற்படும்னு சொன்ன மாத பிற்பகுதியில் என்ன காரணம்னா சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு வாய்ப்பு வருது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மாதம் முற்பகுதியில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். அவங்களுடைய நெஞ்சு பகுதி, தலைப்பகுதியிலெல்லாம் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் டாக்டர்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, இவங்களா ஒரு கற்பனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கற்பனை இல்லைங்கிறது தான் உண்மை. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வெளியில் சொல்கிறது உங்களை பயமுறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பயப்பட வேண்டாம், உங்களுடைய தாயாருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அதாவது திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லவ் அஃபேரில் இருக்கீங்க, அதாவது உங்கள் ஒருத்தரை விரும்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய அறிமுகத்தை குடும்பத்துக்கு ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த, மிதுன ராசியில் பிறந்த தம்பதிகள் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா வீட்டில் என் மனைவி இருக்கா சார், நான் வந்து தனியாக இருக்கேன், நான் ஃபாரினில் இருக்கேன், நான் வந்து சண்டை போட்டுட்டு என் மனைவி வெளியே என்னை விட்டு போயிட்டா சார், இல்லை நாங்கள் வந்து வேலை விஷயமா பிரிஞ்சிருக்கோம், நான் வந்து சென்னையில் இருக்கேன், என் மனைவி வந்து ஹைதராபாத்தில் இருக்கா, இல்லை கோயம்புத்தூரில் இருக்கா, இந்த மாதிரி வேலை விஷயமாக பிரிந்திருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு தேவையில்லாத ஒரு லீகல் பிரச்சனை வரும். இந்த லீகல் பிரச்சனை முடியும் பொழுது உங்கள் மனைவி உங்கள்கிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் லீகல் பிரச்சனைக்கு காரணம் என்னென்னா உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ அவங்களுடைய குடும்பத்தார் பேச்சு கேட்டு சில சில்லித்தனமான பைத்தியக்காரத்தனமான முடிவு எடுப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண பந்தத்திலேருந்து ஏற்பட்ட மன வேற்றுமைகள் மீண்டும் மறைந்து ஒற்றுமையாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை மாத பிற்பகுதியில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும் சனியின் பார்வையில். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா விநாயகர் வழிபாடு ப்ளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு. எங்கேயாவது உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு கோயிலில் தினமும் கணபதி ஹோமம் நடக்குதா, இல்லை வாரத்தில் ஒரு நாள் நடக்குதுன்னா அந்த கணபதி ஹோமத்தில் போயிட்டு கலந்துக்கிட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. இல்லையா தினமும் காலையில் விநாயகருக்கு வந்து ஒரு 12 தோற்பீகரணம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி போடணும். ஆண்கள் மட்டும் போடணும், பெண்கள் தோற்பீகரணம் போடக்கூடாது. இதை நம்ம நிறையா தடவை சொல்லிகிட்டு இருக்கோம், திருப்பி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயர் மந்திரங்களை சொல்லி, ஆஞ்சநேயர் ஹனுமன் சாலிசா தெரிஞ்சால் சொல்லுங்கள், யூடியூப்பில் எல்லாம் இருக்குது ஆஞ்சநேயருக்கு உண்டான மந்திரங்கள், அந்த மந்திரங்களை சொல்லுங்கள். ஒன்றுமே தெரியலையா, ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. எதுக்கு சார் ராமாயணத்தை ஆஞ்சநேயரை பற்றி கேட்டால் ராமரை சொல்கிறீங்கன்னு?
சகஸ்ரநாமத்தை சொல்கிறீங்கன்னு. சகஸ்ரநாமம் சொல்ல முடியாதவங்க ராமநாமத்தை சொன்னாலே போதும்னு சிவபெருமானை சொல்லியிருக்காரு. அந்த ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். அப்படிங்கிறதுனால ராமநாமத்தை சொல்வதன் மூலமாக ஆஞ்சநேய மைந்தனின் அனுகிரகம் உங்களுக்கு கெட்டு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.